யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த கத்திரிக்காய் வச்சு ஒரு கிச்சடி செய்யலாம். அது செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து கொடிக்காய் கத்திரிக்காய். அப்படி இல்லை அப்படின்னா கேரளாவிலலாம் இதே மாதிரி கத்திரிக்காய் தான் இருக்கும். நல்லா பெரிய பெரிய கத்திரிக்காவாக இருக்கும். ஒரு 4-5 கத்திரிக்காய் இருந்தாலே 1 கிலோ கிட்ட வந்துடும். அந்த மாதிரி உள்ள ஒரு கத்திரிக்காய் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து போட்டு இந்த மாதிரி விளைஞ்சி வந்திருக்கு. இப்போது அதை எடுத்து நான் வந்து ஒரு கிச்சடி செய்ய போகிறேன். அது செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. 2 கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து இப்படி பற்ற வச்சு ஸ்டவ்வில் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஸ்டாண்ட் மாதிரி இருந்தது அப்படின்னா அதை வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் பார்க்கும்போது தான் பெருசாக தெரியுது. ஆனால் நம்ம சுட்டெல்லாம் எடுத்தாச்சுன்னா ரொம்ப கம்மியாக போயிடும். இது வந்து திருப்பியும் மறித்து மாற்றி மாற்றி நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். நல்ல இளம் கத்திரிக்காய் தான் இது, ஆனால் பெருசாக இருக்குது. இதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம் தான் எடுக்கணும். அதுதான் டேஸ்ட்டு. இந்த கிச்சடியை பொறுத்த வகையில் சின்ன வெங்காயம் தான் வேணும். இதுக்கு இந்த 2 கத்திரிக்காய் இப்போ நிறுத்து பார்த்தோன்னாக்கா ஒரு 1/4 கிலோ அளவு இருக்குது. ஆனால் நமக்கு வந்து சுட்டு கையில் வரும்போது அந்த அளவுக்கு இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் ஆயிரும். இதுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன கோழி குண்டு அளவுக்கு புளி, அதுக்கு தேவையான உப்பையும் எடுத்திருக்கோம். இந்த கத்திரிக்காவை மாற்றி திருப்பி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு அப்போ நம்ம வந்து இதை தோடை வந்து உரித்து எடுத்துடலாம். கருவுன தோடை எல்லாமே எடுத்துடலாம். இருந்தாலும் கத்திரிக்காயில் வந்து அந்த புகை வாசனை வரும்போது நல்லாயிருக்கும். புளியை தண்ணியில் போட்டு அது கூட உப்பு தேவைக்கு தகுந்தபடி போட்டுக்கலாம். மறுபடியும் காணாட்டாலும் திருப்பி போட்டுக்கலாம். மிளகா, வெங்காயம் இதை வந்து நம்ம கை வச்சே தான் பிசையணும். கத்திரிக்காவுக்குள்ளே தோடு நீக்கின உடனே இவ்வளோ கணம் வந்து வேஸ்ட்டு போயிருக்கு. அது போக மிச்சம் வந்து இவ்வளவு இருக்குது. வெங்காயம் கூட இதை போட்டு பிசையும் போது நல்லா குளு குளுன்னு இருக்கும். கூட்டு அதுமா நல்லா வந்து சேர்ந்துடும். நம்ம வந்து நல்லா நொறுங்க பிசைஞ்சிடணும். கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்தோன்னாக்கா நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து கொதித்த தண்ணியாக இருந்ததுன்னா, கொதித்த ஆறுன தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதுவே விட்டு இதுன்னுக்கலாம். இந்த கிச்சடி வந்து 4-5 மணி நேரம் நமக்கு வந்து அதே டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது வந்து டேஸ்ட்டு மாற ஆரம்பிக்கும். இந்த கிச்சடிப்புக்கு ஒரு தாளிப்பு விடணும். அதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் வச்சு தான் தாளிக்கணும். அப்போ தான் அது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் காரத்தை வந்து கொஞ்சம் மடக்கும். இப்போ நம்மளுக்கு இந்த கத்திரிக்காய் கிச்சடி வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து தயிர் சாதம் கூட, பழைய சாதத்துக்கு, சப்பாத்தி, இட்லி, பூரி எதுக்கு வேணாலும் நம்ம வந்து இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ தின்னாலும் சலிப்பே வராது. எவ்வளோ சோறு வேணாலும் சாப்பிடலாம். அந்த தான் இது. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Give me a sense of direction. Give me.